யார் தனது நெற்றிக்கண்ணை உணர்கிறார்? இது கேள்வி. எவருக்கு பக்தி இருக்குதோ அவர் தனது நெற்றிக்கண்ணை உணர்ந்து கொள்வார். எவருக்கு பக்தி இல்லையோ அவர்கள் நெற்றிக்கண் என்ற பேரில் கற்பனையில் உணர்வாங்க. இதை கொஞ்சம் விரிவாக சொல்ல வேண்டியிருக்குது. அதனால் இந்த வீடியோ ஃபுல்லாக அப்லோட் ஆகாமல் போனால் என்னோடய யூடியூப் சேனலுக்கு வந்து அதை ஃபுல்லாக பார்த்துருங்க. சரி, நான் இங்கே வரேன். யார் நெற்றிக்கண்ணை உணர்கிறார்? இவருக்கு உண்மையான பக்தி இருக்குதோ அவர் மட்டும் நெற்றிக்கண்ணை உணர்வார். இந்த பக்தி இல்லாதவங்க வந்து நெற்றிக்கண் என்ற பேரில் வந்து கற்பனையில் உணர்வாங்க. அதாவது இதை சொல்ல வேண்டியிருக்கு. என்னன்னு சொன்னால், இந்த தேர்ட் ஐ ஆக்டிவேஷன் சொல்லி ஒன்று இருக்குது, இல்லாட்டி இந்த பினியல் கிளான், இதை பற்றி பேசிக்கிறாங்க விஞ்ஞானிகள். அதனால் இதை பற்றி கொஞ்சம் தெளிவாக சொல்ல வேண்டியிருக்குது. நீங்கள் இந்த வீடியோவை வந்து கடைசி வரைக்குமே தெளிவாக கேளுங்க. கேட்டு நீங்கள் உங்களுடைய நெற்றிக்கண்ணை உணர்றதுக்கு நான் இதில் கற்றுக் கொடுக்குறேன், நீங்கள் கற்றுக்கொள்ளுங்க. இப்போ முதலாவது சொல்லியாச்சு, யார் இந்த தேர்ட் ஐயை உணர்றார்? எவருக்கு பக்தி இருக்குதோ அவர் அதை உணர்வார். இந்த பக்தி இல்லாதவங்களுக்கு வந்து இந்த நெற்றிக்கண் பற்றிய கற்பனை, இந்த நெற்றிக்கண் பற்றிய அந்த கற்பனை இருக்கிறதால தான் இப்போ இன்றைக்கு விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க வந்து இந்த தலையில் இந்த பீனியல் கிளாண்ட் என்ற ஒரு பிளேஸ் ஒன்று இருக்குது, அதால் வந்து இந்த பிரபஞ்சத்தை தொடர்பு கொள்ள முடியும்னு சொல்கிறாங்க. அதாவது ஆழ்ந்த தியானத்தில் இருக்கும்போது ஒருவர் வந்து பிரபஞ்சத்துடன் தொடர்பு கொள்கிறார், கிரகங்களுடன் தொடர்பு கொள்கிறார், பிரபஞ்சத்துடன் தொடர்பு கொள்கிறார் என்று சொல்லி விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க. ஒருபோதும் நீங்கள் பிரபஞ்சத்துடன் தொடர்பு கொள்ள முடியாது. காரணம் என்னென்னு சொன்னால், இல்லாட்டா உங்களுடைய சூரியனுடையோ சந்திரனுடையோ இல்லாட்டி கடவுளோடையோ நீங்கள் ஒரு போதுமே தொடர்பு கொள்ள முடியாது. காரணம் என்னன்னு சொன்னால், நீங்கள் தொடர்புலாம் இருக்கிறீங்க. உங்களுக்கு பைத்தியம் பிடிச்சிருந்தால் உங்களுக்கு கற்பனை வளம், அதாவது இந்த பீனியல் இந்த கற்பனை, இந்த விஞ்ஞானி வந்து கற்பனை, அவனுக்கு பிரபஞ்சம் என்னன்னு தெரியாது, அதனால் அவன் தொடர்பு கொள்ளணும்னு சொல்கிறான். ஒரு விஞ்ஞானியாலேயோ ஒரு வைத்தியராலேயோ அல்லாட்டி ஒரு உளவியல்வாதியாலேயோ இந்த தேர்ட் ஐ, இந்த தேர்ட் ஐயை பற்றி கடைசி வரைக்கும் சொல்லவே முடியாது. அதாவது வைத்தியத்துறைக்கு வந்து இந்த நெற்றிக்கண்ணை பற்றி 100% ஒன்றுமே சொல்ல முடியாது. அதனுடைய கற்பனையை மட்டும்தான் அது சொல்லும். அதாவது அந்த பீனியல் கிளாண்டை பற்றி விஞ்ஞானிகள் சொல்லியிருக்கிறது கற்பனை, அது நிஜமே இல்லை. அது உண்மையில் கற்பனைன்றதுக்கு அன்றதை வந்து நான் உங்களுக்கு இங்கே நான் தெளிவாக சொல்ல வேண்டியிருக்குது. என்னென்னா, மனிதனுடைய இந்த மூளை, மனிதனுடைய இந்த மூளை வந்து இது வந்து மனிதனுடைய உடலையும் மனதையும் வந்து மானிட்டர் பண்ணுற இடம். இதுதான் சரியா, அது மானிட்டர் பண்ணுறதுக்குரிய பேஸ். முதலாவது மனமும் உடலும் வந்து ஒன்று தான். சரி, அது ரெண்டாவது வந்துடுவோம். முதலாவது இந்த மூளைன்றது வந்து இந்த இடத்துல இருந்தால் எல்லாமே மானிட்டர் ஆகுது. அப்போ எதை மானிட்டர் பண்ணுறாங்க? அதாவது நிர்வகிக்குது. இந்த மூளை தான் வந்து மனிதனுடைய அந்த மனசில் உடலில் இந்த தொழிற்பாடை வந்து நிர்வகிக்குது. அதாவது இதில் பெரும்பான்மையான அந்த பகுதி என்னன்னு சொன்னால் மனசை நிர்வகிக்குது. அப்போ மனசில் நிர்வகிக்கிறதுக்கு அங்கே என்ன இருக்குதான்னு சொன்னோடனே மனிதனுடைய மனசு வந்து கற்பனை பண்ணக்கூடியது, விவாதம் பண்ணக்கூடியது, கனவு காணக்கூடியது, உறங்கக்கூடியது, இப்படியான ஃபங்க்ஷன் வந்து மனிதனுக்கு இருக்கிற அந்த எனர்ஜிஸ்கள். இந்த எனர்ஜிஸை வந்து இது மானிட்டர் பண்ணலாம். ஒன்று சரியாக மானிட்டர் பண்ணலாம், இல்லாட்டி பிள்ளையாக மானிட்டர் பண்ணலாம். அதாவது நீங்கள் வந்து கற்பனையில் ரொம்ப தூரத்துக்கு போகலாம். அதே மாதிரி நீங்கள் தர்க்கம், உங்களுக்குள்ள ஒரு தர்க்கத்தை நீங்கள் ரொம்ப தூரத்துக்கு தர்க்கம் பண்ணிக்கே போகலாம். இப்போ நீங்கள் வந்து ஆழ்ந்த கற்பனையில் நீங்கள் இருந்துக்கிட்டே இருந்தீங்களா அப்படின்னா உங்களுக்கு பிரபஞ்சத்தோட தொடர்பு கொள்கிற மாதிரி ஒரு உணர்வு வரும். ஏன்னா உங்களுக்கு இப்போ நீங்கள் இருக்கிறது கற்பனையில். உங்களுக்கு இந்த கற்பனை நடந்தால் அந்த பீனியல் கிளாண்டில் வந்து ஒரு சுரப்பி ஒன்று சுரக்கும், கோபம் வந்தாலும் ஒன்று சுரக்கும். நீங்கள் விவாத தர்க்கம் உங்களுக்கு மைண்டுக்குள்ளே நீங்கள் ஒரு தர்க்கத்தை பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னு சொன்னால் நடக்கும். கனவு கண்டு இருந்தீங்கன்னு சொன்னால் ஒன்று சுரக்கும். இது நடந்துக்கிட்டே இருக்கும். இது வந்து தியானம் இல்லை. அதாவது நீங்கள் ஆழ்ந்த தியானத்தில் பிரபஞ்சத்தோட நீங்கள் தொடர்பு கொள்ள மாட்டீங்க. ஏன்னு சொன்னால் நீங்கள் ஆல்ரெடி பிரபஞ்சத்தில் தொடர்பு இருக்கிறீங்க. இதை பற்றி ஞாபகம் தானே உங்களுக்கு இல்லாமல் இருக்குது. இதுதான் உண்மையே. அப்போ எப்படி நீங்கள் அங்கே தொடர்பு கொள்கிற? முதலாவது ஆழ்ந்த தியானம்னு சொல்லி கற்பனையில் இருக்கான். அதான் அந்த அவனுடைய கற்பனையால் இருக்கிறதால நான் சொல்கிறேன், நீங்கள் ஆழ்ந்த தியானத்தில் வந்து பிரபஞ்சத்தோட நீங்கள் தொடர்பு கொள்ள முடியும் என்று வந்து விஞ்ஞானி சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் ஆழ்ந்த தியானத்தில் வந்து உங்களோட மனமே முதல்ல தொழில்படாது. மூளை செயல்பாடு முதல்ல ஸ்டாப் ஆகும். மூளை வேலை செஞ்சுக்கிட்டு தானே இருக்கும். ஆனால் இந்த கனவு காண்றது, கற்பனை பண்ணிக்கிறது, இந்த இதெல்லாமே அங்கே நடக்காது. அதாவது பக்தி உள்ளவருக்கு வந்து அவர் நெற்றிக்கண் திறந்து தான் இருக்குது. அதை வந்து அந்த அது அவருக்கு ஞாபகத்தில் வரும். அவர் அதனூடாக எல்லாத்தையும் பார்க்குறார். அவர் அனைத்தையுமே காண்றார், அப்படி பார்க்குறார், கடவுளை பார்க்குறார், உணர்றார், அறிகிறார், அதாக மாறுறார். இதுதான் நடக்குது. இது இல்லாமலுக்கு இந்த பக்தி இல்லாதவர்களுக்கு வந்து Pineal gland third eye activation என்ன, பீனியல் கிளாண்டில் எப்படி எனக்கு, அதாவது ஒரு மிஷினரி மூலமோ இல்லாட்டி விஞ்ஞானத்தின் மூலமோ கொண்டாந்துக்கலாமான்னு தான் இருக்கிறாங்க. ஒரு போதும் நீங்கள் முதலாவது இப்போ விஞ்ஞானி சொல்கிற மாதிரி தேர்ட் ஐயை அந்த பீனியல் கிளாண்ட் ஊடாக பிரபஞ்சத்தோட நீங்கள் கனெக்ட் ஆகுறீங்க, தொடர்பாகிறீங்கன்னு சொல்லி முதலாவது தொடர்பாகிறதுக்கு அங்கே ஒன்றுமே இல்லை. நீங்கள் நல்லாவே புரிஞ்சுக்கணும். கண்டிப்பாக முதலாவது நல்லாவே புரிஞ்சு கொள்ளணும். வந்து நீங்கள் கடவுளோட தொடர்பில் இருக்கிறீங்க, உங்களுக்கு மறந்துருக்குது, உங்களுக்கு நெற்றிக்கண் இருக்குது, எல்லாருக்கும் இருக்குது, உங்களுக்கு ஞாபகம் இல்லை. அங்கே அதை எப்படி அதை கண்டுக்கிறதுக்கு உங்களுக்கு ஞாபகம் இல்லை. உங்களுக்கு வந்து மனம் இப்போ வேலைஞ்சு நீங்கள் விஞ்ஞானிகள். ஆக விஞ்ஞானிகளுக்கு வந்து இப்போ தேர்ட் ஐ ஆக்டிவேஷன் ப்ரோக்ராம் அப்படி இப்படி எல்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து அவங்களுடைய கற்பனை, மருத்துவ உலகத்தினுடைய கற்பனை. அதில் இறுதி முடிவு அவங்களால கடைசி வரைக்கும் சொல்லவே முடியாது. அதாவது ஒரு விஞ்ஞானிக்கு இந்த தேர்ட் ஐன்றது வந்து அவருக்கு அவருடைய யூகம், அதெல்லாம் எனக்கு அது வேறு ஒன்றுமே இல்லை. நான் பொறுப்புணர்ச்சியுடன் இதை நான் இங்கே சொல்கிறேன். ஏன்னா நான் பார்த்தேன், நான் போய் சில வீடியோக்கள் அதுகள் இதெல்லாம் மக்கள் என்னத்தை பேசிக்காங்கன்னு நம்ம பார்த்த உடனே இந்த தேர்ட் ஐ ஆக்டிவேஷனுக்கு வந்து உங்களுடைய மூணாவது நெற்றிக்கண் திறக்கிறதுக்கு வந்து இந்த பிரைனில் இருக்கிற இந்த பீனியல் கிளாண்ட் வந்து அதனுடைய அதுக்கு தொடர்பு இருக்குது, அதனுடைய சப்போர்ட் எல்லாம் இருக்குன்னு சொல்லி அப்படி சொல்லியிருக்குது. இது கதை அப்படியே இல்லை, இது அப்படியே இல்லை. அது இதில் முதல்ல இது அப்பட்டமான பொய். நீங்கள் சூரியனோட நீங்கள் கனெக்டட் ஆகி தானே இருக்கீங்க ஆல்ரெடி, பிரபஞ்சத்தோட கனெக்டட் ஆகி தானே இருக்கீங்க ஆல்ரெடி, உங்களுக்கு ஞாபகம் இல்லை. இதுதான் நிஜம். என்னக்குள்ள வந்து நீங்கள் என்ன எங்கே என்னத்தை யார் தொடர்பு கொள்கிறாங்க, உங்களோட நீங்கள் பிரபஞ்சத்துடன் தொடர்பு கொள்கிறன்றதே முதலாவது வந்து கற்பனை, உங்களுடைய கற்பனை தான் அது. இதை முதலாவது ஒரு ஃபஸ்ட்டாக ஒரு விஞ்ஞானி தான் ஆராய்ஞ்சிருப்பான். ஆனால் இந்த பீனியல் கிளாண்டை பற்றி இன்றைக்கு பேசுகிறாங்க, தேர்ட் ஐ ஆக்டிவேஷனை பற்றி பேசுகிறாங்க, விஞ்ஞானம் இப்படி தான் சொல்லியிருக்குதுன்றது எல்லாம் அந்த மக்கள் சொல்கிறாங்க. வந்து அது அந்த விஞ்ஞானி சொன்னதை தான் இவங்க வந்து சொல்கிறாங்க. இவங்க யாருமே இதில் பார்த்ததும் இல்லை. இந்த பீனியல் கிளாண்ட், இந்த தேர்ட் ஐ ஆக்டிவேஷன் சொல்லி பேசுகிறவங்க அவ்வளோ பேருமே கற்பனையில் உளராது உளர்றாங்க. ஒரு மனுஷனுக்கு எவனுக்கு பக்தி இருக்குதோ அவன் தன்னுடைய மன உடலுக்கு அங்கால மனதையும் உடலையும் அவர் கடக்கிறார். மன உடலுக்கு அங்கால போகிறார். மன உடலுக்கு அங்கால மனசையும் உடலையும் நீங்கள் கடந்த உடனே உங்களை நெற்றிக்கண் உங்களுக்கு திறக்குது. உங்களுக்கு ஒரு மனிதனுக்கு ஒரு பக்தனுக்கு நெற்றிக்கண் திறந்தால் அதனுடைய உடல் மொழியை கொஞ்சம் உணர முடியும். அதாவது சாதாரணமாக இந்த இவருடைய இந்த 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 இடத்துல நரம்புகள் இந்த அதுலேயும் வந்து மிகவும் மிச்சம் சாஃப்டான மிகவுமே வந்து அந்த சென்சிட்டிவான அந்த நரம்புகள் கூடாக இந்த எனர்ஜிகள் ஓடுவதை வந்து ஆரம்பத்தில் ஆனது. ஆரம்பத்தில் நீங்கள் கொஞ்சம் உணர்வீங்க. அதுக்கு பிறகு எந்த நாளும் அதை உணர்ந்து இருக்கிறது இல்லைன்னா உங்களுக்கு ஓவர்ஃப்ளோ ஆகிட்டு சக்தி எனர்ஜி அது வந்து ஃபஸ்ட்டு அப்படி ஆகும்போது, உதாரணத்துக்கு குண்டலினி உங்களுக்கு ஃபஸ்ட் டைம் அந்த குண்டலினி சக்தி மேல் நோக்கி நகர்ந்தால், அதாவது முதலாவது சக்கரம் உங்களுக்கு சுழர்ந்துச்சாமன்னு சொன்னால் உங்களுடைய அந்த ஆண் உறுப்புனாலும் சரி அந்த பெண் உறுப்பு இந்த பகுதியில் வந்து ஒரு சிறு அதிர்வு உண்டு. அந்த உடல் மொழியில் நீங்கள் ஒரு ஒரு கணம் உணர்வீங்க. அப்புறம் இந்த நாள் உணர்ந்து இப்படி அள்ளி எறிகிறதெல்லாம் இல்லை, அது ஃபஸ்ட் டைம் வேலை செய்யக்குள்ள ஒரு உணர்வு ஒன்று இருக்கும். அதே மாதிரி தான் வேறு வேறு இந்த இந்த சக்கரங்கள் இருக்குது. சக்கரங்களுக்கு வரும்போது அதே மாதிரி இந்த நெத்திக்கண் அந்த திறப்பாடுகள் இந்த ஆரம்பத்தில் ஆரம்ப நாளில் உங்களுக்கு அந்த பாடியில் உடல் மொழியை கொஞ்சம் உடல் மொழியால் கொஞ்சம் நீங்கள் அறிஞ்சிக்குவீங்க. ஆனால் இப்போ உங்களுக்கு எல்லாமே தெளிவு. கடவுள் என்ன தெளிவு, சூரியன் என்ன தெளிவு, சந்திரன் என்ன தெளிவு, எல்லாமே தெளிவு உங்களுக்கு. என்ன எல்லாமே இருக்கிற விடையாது நீங்கள் அப்படியே பார்க்குறீங்க. இதில் ஒன்றுமே எல்லாமே ஆக்டிவாகி தானே இருக்குது, ஆக்டிவேட்டட்லாம் இருக்குது எல்லாமே. அதனால தான் சொல்கிறது, நீங்கள் எதனால தான் ஞானிகள் வந்து பேசினாங்க, நீங்கள் வந்து தியானம் பண்ணுங்க, யோகம் பண்ணுங்க. இப்போ நான் கூட வீடியோ என்னத்துக்கு பேசுகிறேன்னு சொன்னால், உங்கள்கிட்ட இருக்கிற எல்லாத்தையுமே நீங்கள் கையால் உங்களுக்கு நீங்கள் அநியாயம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. அதை வந்து நீங்கள் உங்களை ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்க, நீங்கள் உங்களை அறிஞ்சு கொள்ளுங்கன்னு தான் சொல்கிறது. உங்களை அறிஞ்சு நீங்கள் அறிஞ்சு கொள்றதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது வந்து தியானம் தான். ஆகவே நீங்கள் சரியான ஒரு தீட்சியை, உண்மையான ஒரு ஞானிகிட்ட நீங்கள் தீட்சி எடுத்து உங்களுடைய பக்தியை உங்களுடைய தியானத்தை நீங்கள் செய்யும்போது அங்கே எல்லாமே இருக்குது. நீங்கள் உங்கள் கையோட தொடர்பு கொள்ளலாமா? நீங்கள் இப்போ காத்திருக்க ஆக்சிஜன் இருக்குது, அது அதோட நீங்கள் தொடர்பு கொள்கிறீங்க இல்லை. ஆகவே வந்து பக்தி உள்ளவன் வந்து இந்த நெற்றிக்கண்ணோட அவருக்கு அந்த பார்வை அந்த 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 ஆற்றல் அவருக்கு கிடைக்குது. பக்தி உள்ளவருக்கு அதை அனுபவிக்கிறார். அவர் அந்த இடத்துக்கு வாரார், அதை பார்க்குறார். பக்தி இல்லாதவனுக்கு பிரபஞ்சத்தோட நான் இப்படி தொடர்பு கொள்கிறேன், ஆழ்ந்த நிலை தியானத்தில் அங்கே கனெக்ட் ஆகலாம், இங்கே கனெக்ட் ஆகலாமான்ட்டு. இப்போ உதாரணத்துக்கு விஞ்ஞானிகள் சொல்கிறான் வந்து இந்த பீனியல் கிளாண்டில் இப்படி தான் நடக்குது. இது அவங்க அவர் வந்து அடித்து சொல்லி இல்லை, அது 100% ஸ்ட்ராங்காக இது இப்படி தான் நடக்குதுன்னு சொல்லவே இல்லை. அது அவங்களுடைய யூகம், இந்த இமேஜினேஷன் தானே இது. இந்த சயின்டிஸ்டுகளுடைய இமேஜினேஷன். ஸ்ரீலங்காவில் இருந்துக்கிட்டு, அதாவது நான் மருத்துவத்துறை சொல்கிறேன், இந்த மெடிசின் வேர்ல்டு வந்து சொல்கிறேன், இதில் இந்த ஹூம் இருக்குது. இவங்க வந்து மனிதனுடைய அந்த பாடி கெமிஸ்ட்ரி, மனிதனுடைய பாடியை பற்றி ஒன்லி 10% தான் இந்த மருத்துவ உலகத்துக்கு தெரியும். 10% தான் தெரியும். விஞ்ஞானிகளுக்கு தெரிஞ்சதே முதல்ல அது அவ்வளவுதான். எடுத்ததுக்கெல்லாம் நிலவு கோடுறான், நிலவு கோடுறான், நிலவு தான் ஓடுறான். இந்த நிலவில் போய் இவ்வளவு தான் காசு செலவழிச்சு ஆராய்ஞ்சு பார்த்தாலும் இந்த நிலவில் உள்ள ஒரு மஷீர் போல ஒரு விடயத்தை தான் இவங்க கண்டுபிடிப்பாங்க. நிலவில் என்னத்தை கண்டுபிடிக்காங்க? அது கவர்மெண்ட்டுக்கு பாதுகாப்புக்கு தேவையானது, செக்யூரிட்டிக்கு தேவையான சில சில வேறு வேறு வேலைகள் மட்டும்தான். இன்றைக்கி மனித சமுதாயத்துக்கு தேவையான ஒன்றுமே முதல்ல அது அங்கே இல்லை. இன்னொரு எப்படியோ ஒரு 30-40 வருஷத்தால் அழுத்து பேத்துருவாங்க, சலுத்து பேத்துருவாங்க. இப்போ உடஞ்சி விழும், பெரிய பெரிய பிரச்சனை எல்லாம் அங்கே நடக்கும். இப்போ என்ன அவ இன்னொரு போய் அங்கே மாட்டிக்கிட்டா, அவங்க அங்கே போய் மாட்டோன் பண்ண ப்ரோக்ராத்தில் போனாங்க, அதே மாதிரி மாட்டிக்கிட்டாங்க. என்ன இப்போ இன்றைக்கு நாளைக்கு வர்ற மாதிரி அங்கே இப்போ யார பேரையும் இதில் எடுத்து சொல்ல வேணாமான்னு சொல்லி என்னுடைய நிர்வாகி என்கிட்ட சொல்லிக்கார். அதனால் நான் யாரை பேரை சொல்ல. இப்போ சந்திரன் நிலவில் போய் ஒருத்தர் சிக்கிட்டாங்க, மாட்டிக்கிட்டாங்க. அங்கே நிலவில் இருந்தவங்களுக்கு ஒன்றுமே இல்லை. மனித சமுதாயத்தின் முன்னேற்றத்துக்காக, மனிதனுடைய நன்மைக்காக ஒன்றுமே இல்லை. அங்கே வேறு வேறு விஞ்ஞானிகள் குளறுபடியால் அங்கே போகிறது வாரது எல்லாம் செலவழிக்கிறது தான். அதே மாதிரி ஆனால் அதில் அவன் கடைசா ஒன்றையுமே செல்லவே முடியாது அவங்களால. அவங்களுக்கு அந்த அந்த நாலேஜ் அவங்கள்ட்ட இல்லை, இருக்கவே முடியாது. ஏன்னு சொன்னால் இவங்க வந்து கடைசி வரைக்கும் ஒன்று கற்பனையிலான உணருவாங்க. தியானம்னு சொல்லப்படும் உங்களுடைய கற்பனை தான். இப்போ third eye activation program meditation எல்லாம் இருக்குது. ஆட்கள் வந்து சொல்கிறாங்க, பெண்கள் வந்து சொல்கிறாங்க, ஆண்கள் வந்து சொல்கிறாங்க. இதெல்லாம் ஒவ்வொரு தேவைக்கு வர, ஒரு திருடுறதுக்கு வர, இல்லாட்டி விபச்சாரம் பண்ணுறதுக்கு, இல்லைன்னு சொன்னால் வேறு வேறு நோக்கத்துக்காக தான் வர்றது. அதில் ஒன்றுமே உண்மை இல்லை. அதே மாதிரி தான் இந்த இந்த விஞ்ஞானிகளுக்கு இவங்களுடைய கற்பனை முடிவு தான் இந்த pineal gland and connecting with nature அந்த யூனிவர்ஸ் சொல்கிறது அவ்வளோ வந்து கற்பனை. அதில் அவங்களால ப்ரூவ் பண்ண முடியாது. இப்படித்தான் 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 ஒரு நாளுமே ப்ரூவ் பண்ணவே முடியாது. இதில் எவ்வளவு ரொம்ப திட்ட தெளிவாக கொண்டு இருக்குது. நீங்கள் ஆழ்நிலை தியானத்தில் சூரியன், சந்திரன், அங்கே நிலவுல நடக்கிறது, அங்கே இங்கே எல்லாம் நீங்கள் உங்களுடைய ஆழ்நிலை தியானத்தில் தொடர்பாகிறீங்கன்னு சொல்லி தொடர்பாகிறதுக்கு முதல்ல கனெக்ஷன் சொன்னால் ஒன்று பிரிஞ்சிருந்தால் தானே கனெக்ட் ஆகிறதுக்கு. சிம்பிளி நீங்கள் உங்களை யாருன்னு நீங்கள் அறிஞ்சிக்கிட்டீங்களா மட்டும்னா, நீங்கள் யாருன்னு உங்களை அறிஞ்சிக்கிட்டீங்களா மட்டும்னா, உங்களோட ஆன்மாவை பற்றி நீங்கள் அறிஞ்சிக்கிட்டீங்களா மட்டும் சொன்னால், உங்களுக்கு அங்கே உங்களுடைய நெற்றிக்கண், அப்போ அதாவது உங்களை பற்றி நீங்கள் அறிகிற இந்த பயணத்தில் நீங்கள் வரும்போது உங்களுக்கு நெற்றிக்கண் திறக்குது. இந்த நெற்றிக்கண் இந்த திறந்தா தான் நெற்றிக்கண் திறக்குன்னு சொல்லி இப்படி ஒரு பெண் கண் மாதிரி கண்ணும் இல்லை. அது ஒரு ஸ்டேஜ். உங்களுடைய உள் வளர்ச்சி, உங்களுடைய உள் வளர்ச்சியில், அதாவது உங்களுடைய சக்தி அங்கே உங்களுடைய அந்த எனர்ஜியில் பவர் தானே அது. உங்களோட பவர் அது. உங்களுக்கு அவ்வளோ பவர். அந்த பவர் உங்களுக்கு எப்போ கிடைக்குதா மனுஷன்னா, நீங்கள் இந்த மனதை, இந்த உங்களோட மூளையால் உங்களோட இந்த மைண்டை வந்து இந்த சரியாக முதல்ல அதை மானிட்டர் பண்ண வேண்டியிருக்குது. உதாரணத்துக்கு ஏன்னா நீங்கள் கொண்டு சரியாக மானிட்டர் பண்ணுவீங்க, பிள்ளையாக மானிட்டர் பண்ணுவீங்க. அதாவது நீங்கள் கற்பனையில் போகக்கூடாது, தர்க்கத்துக்குள்ளே போகக்கூடாது, அதாவது மனம் போன போகக்குள்ள நீங்கள் போகக்கூடாது. அப்படின்னு சொன்னால் இந்த மனம் சொல்கிறதுக்கு கேட்காமலுக்கு மனம் அதில் பாட்டில் தான் இருக்கட்டும், அதில் பாட்டில் தான் இருக்கணும். அதுக்கு சில வேலைகள் இருக்குது, அதுதான் அதுக்காக அது அங்கே இருக்கும். நீங்கள் விழிப்பு நிலைக்கு வர்றது. இப்போ நீங்கள் மனம் என்ன செய்யும், கற்பனை பண்ணும், தூங்கும், இல்லைன்னு சொன்னால் கனவு காணும், இந்த மாதிரியான ப்ரோக்ராம் இருக்குது மைண்டுக்கு. இதை நீங்கள் செய்யாமலுக்கு நீங்கள் விழிப்பில் இருக்கீங்க. இப்போ ஆகவே வந்து அப்போ இந்த நீங்கள் கற்பனை பண்ணக்குள்ளதான், இல்லாட்டி கனவு காணக்குள்ளதான் இந்த பீனல் கிளாண்ட் வந்து ஆக்டிவாகி வேலை செய்கிறது. அப்போ அதான் ஒன்று சுரக்குது. நீ கோவப்பட்டாலும் ஒன்று சுரக்கும், அது ஹீட்டாக சுரக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு கற்பனையில் இருக்கக்குள்ள ஒன்று சுரக்கும். அதுவும் கற்பனைன்னு சொல்லக்குள்ள வந்து உங்களுக்கு 15% தான் கற்பனை பண்ண முடியும். 100% கற்பனை பண்ணுறதுக்கு இடையில உங்களுக்கு வந்து பக்கவாதம், அந்த விளைவு, ரத்த கசிவு வந்து செத்தும் போய் திருவேன் மனிதர்கள். ஆகவே வந்து இப்போ நீங்கள் இந்த மனதின் இந்த ப்ரோக்ராத்துலேருந்து வெளியில் வாரீங்க அப்படின்னா நீங்கள் கற்பனை பண்ணுறதும் இல்லை, கனவு காணுறதும் இல்லை, ஒன்றும் இல்லை. வெளியில் அப்படியே நீங்கள் சும்மா விழிப்பு நிலையில் அப்படியோ நீங்கள் இருந்தீங்களா அப்படின்னா நீங்கள் பார்க்குறீங்க, உங்களுக்கு அங்கே கிடைக்கிது காட்சி. அது நீங்கள் காணுற அந்த காட்சி தான், அதான் அந்த மூணாவது இந்த கண் நெற்றிக்கண்ணு சொல்கிறது. அப்போ நீங்கள் இந்த மைண்டை ப்ரோக்ரத்தை பின்னால் போகாமல் போகும்போது உங்களுக்கு வந்து இந்த சக்தி எல்லாம் வீண் விரயமாகாமல் இருக்கு. சக்தி வந்து ஒரு இடத்துல குமிஞ்சு நிற்கிது. உங்களுக்கு நீங்கள் ஒரு சக்தியாளன், மிகவும் உங்களுக்கு எனர்ஜி இருக்குது. அந்த அந்த எனர்ஜியில் வந்து ஒரு குவியல் தானே அது இந்த நெற்றிக்கண்ணுன்றது. இது வந்து இந்த நேரத்தில் வந்து இப்போ நீங்கள் வந்து ஒரு கவலையற்ற ஒரு தொல்லையற்ற ஒரு மனுஷன் இருப்பீங்க. ஏன்னு சொன்னால் உங்களுக்கு எல்லாமே இருக்குது, எல்லாமே உங்களோட இருக்குது, எல்லாமே உங்களுக்கு இப்போ தெரியுது, நீங்கள் அதை அறிவீர்கள், உணர்றீர்கள். அதால் வந்து உங்களுக்கு தேவையான வேலையை நீங்கள் சரியாக செஞ்சுக்கிறீங்க, எல்லாத்தையும் சரியாக பாவிப்பீங்க. ஒரு மரணத்தை சரியாக கையாளுவீங்க, காமத்தை சரியாக கையாளுவீங்க, குழந்தையை சரியாக கையாளுவீங்க, வியாபாரத்தை சரியாக பார்ப்பீங்க, எல்லாத்தையுமே சரியாக பார்க்குறதுக்குரிய உங்களுக்கு அந்த சக்தி கிடைக்குது. என்ன உங்களுக்கு எல்லாம் தெளிவாக தெரியுது. இப்போ உங்களுக்கு தெரியலை என்னன்னு சொன்னால் உங்களுக்கு ஞாபகம் இல்லை. அவை இது ஞாபகம் மூட்டுதல். உங்களுக்கு ஞாபகம் சரியாக இருந்தால் உங்களுக்கு அங்கே இப்போ நம்ம பேச்சு வழக்கு பேச்சு ஒரு பேச்சு வழக்குக்காக தான் இப்போ சொல்ல வேண்டியிருக்குது. வந்து இந்த how to activate your third ஐன்னு சொல்லி சொல்ல வேண்டியிருக்குது. ஆனால் இது வந்து இருக்கிற விடயம், புதுசாக ஒன்றையுமே கொண்டாடுறது ஞாபகம் தான் வரும். இந்த ஞாபகம் வந்து கண்டிப்பாக ஒரு பக்தனுக்கு தான் வரும். உதாரணத்துக்கு எனக்கு வந்து இப்போ என்னுடைய தேர்ட் ஐ அது எனக்கு அந்த நெற்றிக்கண் நூடாக எனக்கு பார்வை, அதனால நான் இப்போ பேசுகிறேன் எனக்கு. ஆனால் இது வந்து இதுக்கு யாருக்கு பக்தி இருக்குதோ அவங்களுக்கு வந்து பல கருணை, பல குருமார்கள், பல ஞானிகள், அவங்களுடைய அந்த கருணைகள் எல்லாம் வந்து இதுக்கு செயல்பட்டு தான் இது நடக்குது. உதாரணத்துக்கு என்னுடைய நெற்றிக்கண்ணுக்கு வந்து முருகன் இந்த நெற்றிக்கண்ணுக்கு வந்து இப்படி அவருடைய அந்த வேலால் எனக்கு இப்படி வச்சுட்டே வைத்தார். அது மட்டுமில்லை, பல ஞானிகள் இப்பவும் பூமியில உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற பல ஞானிகள் வந்து எனக்கு இந்த ஸ்டாம்ப் பண்ணுற மாதிரி அவங்களுடைய அந்த எனக்கு அந்த ஆசீர்வாதங்கள். ஆனால் இதெல்லாம் வந்து உண்மையான ஒரு பக்தனுக்கு, உண்மையான ஒரு தேடுதல் உள்ளவங்களுக்கு இது ஆன்மீக நிகழ்வுகள் இதெல்லாம் நடந்துக்கிட்டு போகுது. ஆகவே இந்த நெத்திக்கண்ன்றதை வந்து நீங்கள் ஒழுக்கம் இல்லாமல் இருக்கு, உங்களுக்கு எந்த ஒரு குருவும் இல்லாமல் இருக்கு, அது உங்களுக்கு நடக்கவே நடக்காது. அப்படி உங்களுக்கு ஒரு உண்மையான ஒரு உயிரோடு உள்ள ஒரு ஞானியில மீது அன்பு, நம்பிக்கை, பக்தி இல்லாமல் இருக்கு. நீங்கள் தேர்ட் ஐயை பற்றி பேசினா அது உங்களுடைய கற்பனை, நீங்கள் பேசுகிறது கற்பனை. அதாவது இந்த பீனியல் கிளாண்ட் இல்லாட்டி தேர்ட் ஐ ஆக்டிவேஷன் இப்போ நான் பேசிக்கொண்டிருக்கிற இந்த மருத்துவ உலகத்தினுடைய கற்பனையின் முடிவு அது. அப்படித்தான் நான் இங்கே உங்களுக்கு சொல்கிறேன். இது மிக பொறுப்புணர்ச்சியோட நான் சொல்கிறேன். இங்கே ஸ்ரீலங்காவில் இருந்துக்கிட்டு சும்மாவெல்லாம் பேச இயலாது. அவது விஞ்ஞானிகளுடைய கற்பனை தான் அது, நிஜமில்லை. அவ இது யாருக்கு நடக்குதுன்றது சொல்லியாச்சு. அவ இது படுத்த நான் உங்களுக்கு வந்து இந்த தேர்ட் ஐ உங்களுக்கு செயல்பாடணும் பண்ணுறது கற்றும் கொடுக்குறேன். எப்படி கற்றுக் கொடுக்குறேன்னு நம்ம சொன்னால், எப்படி பக்தி வைக்கணும்னு சொல்லி என்னுடைய வீடியோ சொல்லியிருக்குது. உங்களுடைய பக்திக்கு எப்படி உயிர் கிடைக்குதுன்றதை பற்றி நான் ஏற்கனவே கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். எப்படி நீங்கள் ஜபிக்கிறது, எப்படி தியானம் பண்ணுறது எல்லாமே பல இதுக்கு முந்தின உள்ள வீடியோக்கள் எல்லாம் சொல்லியிருக்குது. அங்கே எல்லாம் நீங்கள் போய் அது எல்லாத்தையும் சரியாக பார்த்தா நீங்கள் அதை கண்டிப்பாக கற்றுக்கொள்றீங்க. ஏன்னு சொன்னால் நான் வந்து ஒரு உயிரோடு உள்ள ஒரு ஞானி. என்னை போன்ற ஞானியிடம் மீது பக்தி இருந்தவருக்கு மட்டும்தான் இந்த தேர்ட் ஐ என்ற விஷயத்துக்கு அது வேறு வேறு மற்ற ஆட்கள் எல்லாருக்கும் வந்து அது சும்மா கற்பனையில் நிற்கும். அவங்க சொல்கிறதெல்லாம் பொய். ஆகவே விழித்துக் கொள்ளுங்கள் என்று இந்த பதிவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி. மற்றது என்னுடைய யூடியூப் சேனலுக்கு வந்தீங்களாம் அப்படின்னு சொன்னால் மேலும் பல தகவல்கள், உங்களுக்கு தேவையான தகவல்கள் அங்கே இருக்குது. Sadhguru Sultan என்ற யூடியூப் சேனல், அதில் வந்துட்டீங்களாம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதை கற்றுக்கிறீங்க. ஆகவே நான் என்னுடைய வீடியோ, என்னுடைய பேச்சு எல்லாமே வந்து அனுபவத்திற்கான அழைப்பு, உங்கள் அனுபவம் அடைவதற்காக நான் அழைக்கிறேன். இப்போ நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னு சொன்னால், நான் உங்களுக்கு அங்கே டெக்னிக்கல் கற்றுக் கொடுத்திருக்கிறேன். இதை நீங்கள் செஞ்சால் இந்த தேர்ட் ஐ அங்கே அது உங்களுக்கு ஞாபகத்துக்கு வருது. உங்களுடைய பவர், உங்களுடைய குவாலிட்டி. ஒரு மனிதன் தான் கடவுள். நீங்கள் மறந்துருக்கீங்க, நீங்கள் அதை மறைக்கிறீங்க. அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும் பண்ணுறதெல்லாம் அங்கே சொல்லி இருக்குது. இதை நீங்கள் செய்யுங்க. இது இல்லாமல் நீங்கள் வேறு செய்கிற வணக்கங்கள் இல்லாட்டி உங்களுடைய ஆராய்ச்சி அதெல்லாம் வந்து அங்கே கற்பனை தான், அதில் வேறு ஒன்றுமே இல்லை. நன்றி மணிக்கன்.